ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான வெறும்பருப்பு ரெசிபி தான் பார்க்க போறோங்க. நிறைய பேருக்கு இந்த வெறும்பருப்பு ரெசிபி தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நான் எங்க வீட்டில் செய்யற மெத்தடை வந்து உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேங்க. ரொம்ப ஈஸியா சிம்பிளா ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். ரொம்ப டேஸ்டியான இந்த வெறும்பருப்பு ரெசிபியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பருப்பு செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் குக்கர்ல ஒரு கப் அளவு துவரம் பருப்பை ஆட் பண்ணிக்கிறேன். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் 4ல இருந்து 5 பேர் தாராளமா சாப்பிடலாங்க. பருப்பை நல்லா ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். எந்த கப்ல நம்ம பருப்பை அளந்தமோ அதே கப்ல 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்க சன்ஃபிளவர் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. பருப்பு நல்லா சாஃப்டா வந்துரும். பாருங்க, நான் 3 விசில் விட்டு இறக்கிட்டேன். பருப்பு நல்லா வந்துருச்சு. மத்து வச்சு லைட்டா நம்ம வந்து மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு டைம் மட்டும் நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டேன். இதோடவே 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதுல பச்சை மிளகாவும் சேர்ப்போம், மிளகா பொடியும் சேர்ப்போம், வரமிளகாயும் சேர்ப்போங்க. உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகாயும் மிளகா பொடியெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்ப மிளகா பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இருக்கட்டும். பருப்பு தாளிக்கிறதுக்காக பாத்திரத்துல 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்ச உடனே 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 5-6 பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். அரைக்கை அளவு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட நீங்க சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டேன். இதோடவே நம்ம மசிச்சு வச்சிருக்கிற பருப்பு சேர்த்துக்கலாம். குக்கரை அலசி ஒரு 2ல இருந்து 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பருப்போட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி பாத்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப பருப்பை நல்லா கலந்துட்டேன். ஒரு 3ல இருந்து 4 நிமிஷம் ஹை ஃப்ளேம்ல வச்சு பருப்பை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும். பாருங்க, பருப்பு நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்டு இருக்கு. இப்ப ஸ்டவ்ல இருந்து இறக்கிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான வெறும்பருப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட சாதத்தோட வெறும்பருப்பை ஊற்றி நெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் இந்த சிம்பிளான வெறும்பருப்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.